ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திருச்சேறை. திருச்சிற்றம்பலம். முரிவுறும் நிறமல்கு முகில்முலை மலைமகள் வெருவமுன் வெறிவுறு மதகரி அதள்பட உரிசெய்த விரலினர் நரிவுறும் இதழின் மலரொடு நதிமதி நகுதலை செறிவுறு சடைமுடி அடிகள்தம் வளநகர் சேறையே. புனமுடை நறுமலர் பலகொடு தொழுவது ஓர் புரிவினர் மனமுடை அடியவர் படுதுயர் களைவது ஓர் வாய்மையர் இனமுடை மணியினொடு அரசு இலை ஒளிபெற மிளிர்வதோர் சினமுதிர் விடையுடை அடிகள்தம் வளநகர் சேறையே. புரிதரு சடையினர் புலியதழ் அரையினர் பொடிபுல்கும் எரிதரும் உருவினர் இடபமது ஏறுவர் ஈடு உலா வரிதரு வளையினர் அவரவர் மகிழ்தர மனைதொறும் திரிதரு சரிதையர் உரைதரு வளநகர் சேறையே. துடிபடும் இடையுடை மடவரல் உடனொரு பாகமா இடிபடு குரலுடை விடையினர் படமுடை அரவினர் பொடிபடும் உருவினர் புலிஉரி பொலிதரும் அரையினர் செடிபடு சடைமுடி அடிகள்தம் வளநகர் சேறையே. அந்தரம் ஒளிதரு திரிபுரம் ஒருநொடி அளவினில் மந்தர வரிசிலை அதனிடை அரவு அறிவாழியால் வெந்தளி தரஎய்த விடலையர் விடமணி மிடறினர் செந்தழல் நிறமுடை அடிகள்தம் வளநகர் சேறையே. மத்தரம் உறுதிறல் மறவர்தம் வடிவுகொடு உருவுடை பத்தொரு பெயருடை விசயனை அசைவுசெய் பரிசினால் அத்திரம் அருளும்நம் அடிகளது அணிகிளர் மணியணி சித்திர வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. பாடினர் அருமறை முறைமுறை பொருளென அருநடம் ஆடினர் உலகிடை அலர்கொடும் அடியவர் துதிசெய வாடினர் படுதலை இடுபழி அதுகொடு மகிழ்தரும் சேடர்தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே.
கட்டுரம் அதுகொடு கயிலைநல் மலைமலி கரமுடை நிட்டுரன் உடலொடு நெடுமுடி ஒருபதும் நெறிசெய்தார் மட்டுரம் மலரடி அடியவர் தொழுதெழ அருள்செய்யும் சிட்டர்தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. பன்றியர் பரவையர் பரிசுடை வடிவொடு படர்தர அன்றிய அவரவர் அடியொடு முடியவை அறிகிலார் நின்றிரு புடைபட நெடுஎரி நடுவேஓர் நிகழ்தர சென்றுயர் வெளிப்பட அருளிய அவர்நகர் சேறையே. துகள்தரு விரிதுகில் உடையவர் அமனெனும் வடிவினர் விகடமது உறுசிறு மொழியவை நலமில வினவிடல் முகில்தரும் இளமதி அரவொடும் அழகுற முதுநதி திகழ்தரு சடைமுடி அடிகள்தம் வளநகர் சேறையே. கற்றநல் மறைபயில் அடியவர் அடிதொழு கவினுறு சிற்றிடை அவளொடும் இடமென உறைவதுவோர் சேறைமேல் குற்றமில் புகலியுள் இகலரு ஞான சம்பந்தன சொல்தகவு உறமொழிபவர் அழிவிலர் துயர் தீருமே. திருச்சிற்றம்பலம்.